கர்த்தர் நம்ம கிட்ட சொல்றாரு, நீ பயப்பட வேண்டாம். ஜெபத்துல ஏறெடுத்த உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு சொல்றாரு, நீங்கள் ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் வருகிற மாதம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல இந்த நவம்பர் மாதத்துல உங்களை சந்திப்பதுல மிகுந்த மகிழ்ச்சி. இந்த மாதத்திலுமாக கர்த்தர் நம்மோடு என்ன பேசுறார் நாம் பார்க்கலாம். தானியேல் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தானியேல் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன். முதலாவது கர்த்தர் நம்ம கிட்ட சொல்றாரு, நீ பயப்பட வேண்டாம். அன்பான மகளே, மகளே, நீ பயப்பட வேண்டாம் அப்படின்ட்டு கர்த்தர் இந்த நாளில நமக்கு சொல்றாரு. இந்த மாதத்துல முதலாவது சொல்றாரு, அவர் நம்முடைய வேண்டுதலை கேட்கிற தேவன், அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன். நீங்கள் அவருடைய சமூகத்துல இத்தனை நாட்களாக உபவாசம் இருந்து ஜெபித்திருக்கிறீங்க இல்லையா? எத்தனை நாள் உபவாசம் இருந்து ஜெபித்தீங்களோ அந்த உபவாச ஜெபத்தை அவர் கேட்டிருக்கிறார். நீங்கள் ஜெபத்துல ஏறெடுத்த உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் கவனித்திருக்கிறார். கேட்ட அவர் சொல்றாரு, உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது, அந்த வார்த்தை நிமித்தமாக உனக்கான பதில் வருகிறதுன்னு கர்த்தர் சொல்றாரு. இந்த மாதத்துல உங்களுக்கு சொல்றாரு, நீங்கள் ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் வருகிற மாதம். நீங்கள் உபவாசத்தோடு மாத கணக்காக வருட கணக்காக ஜெபித்து கொண்டிருந்த அந்த ஜெபத்திற்கு பதில் வருகிற மாதம் இந்த நவம்பர் மாதம். அடுத்தது இரண்டாவது காரியம் என்ன பேசுறான்னு நம்ம பார்க்கலாம். இதே தானியேல் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். இப்போதும் கடைசி நாட்களில் உன் ஜனங்களுக்கு சம்பவிப்பதை உனக்கு தெரிய பண்ணும்படிக்கு வந்தேன். இந்த தரிசனம் நிறைவேற இன்னும் நாள் செல்லும் என்றான். இந்த நாளிலுமாக கர்த்தர் நமக்கு சொல்லுவது, உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களுடைய ஜெபிக்கிற விஷயத்துல நீங்கள் கேட்டுக்கொண்ட காரியங்களில உங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு தெரிய பண்ணுகிற மாதம். உங்களுக்கு என்ன காரியத்தை அவர் செய்ய போகிறார் என்பதை வெளிப்படுத்துகிற மாதம் இந்த மாதம். உங்களுக்கு என்ன இனி நடக்க போகிறது, உங்கள் வேண்டுதலை கேட்டாரு, இனி உங்களுக்கு என்ன நடக்கும் நீங்கள் ஜெபித்து கொண்ட கேட்டுக்கொண்ட விஷயத்துலன்றதை பேசுறார். சரிங்களா? அடுத்ததாக அவர் பேசுகிற மூன்றாவது காரியம் தானியேல் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல பேசுறார். என்ன பேசுறான்னு நம்ம பார்க்கலாம்.
யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். இந்த நாளில கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்னன்னா, கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தரை தொழுது கொள்ளுகிற ஜனங்கள் விடுவிக்கப்படுவார்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் கடைசி காலம் நமக்கு தெரியும். தானியேலுக்கு வெளிப்படுத்தப்பட்டது கடைசி காலத்தில் நடைபெற போகிற காரியங்கள்லாம் அவங்க தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்துறாரு. அந்த விஷயத்துல கர்த்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களாக காணப்படுகிறவர்கள் யார்? நாம தான். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள். ஜீவ புஸ்தகத்துல, தேவனுடைய ஜீவ புஸ்தகத்துல நம்முடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்து கூட தன்னுடைய சீஷர்கள்கிட்ட ஒரு காரியத்துல சொல்றாரு. அந்த சீஷர்கள் தான் பிசாசு துரத்திட்டு வரும்பொழுது அவங்க சொல்றாங்க, பிசாசுகள் வந்து எங்களுக்கு கீழ்ப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது சொல்றாரு, பிசாசுகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதுக்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் புஸ்தகங்கள், உங்கள் பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறவர்களுக்காக சந்தோஷப்படுங்கன்றார். யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து மனதார ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருடைய பேரும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாளில கர்த்தர் சொல்றாரு, உங்களுடைய என்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நான் வாழ்கிற இந்த கடைசி நாட்களில் அநேக ஆபத்துகள், அநேக பிரச்சனைகள் உலகத்தில் நேரிட்டாலும் அதன் மத்தியிலும் கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய நம்மை எல்லா தீங்கிற்கும் விலக்கி விடுவிப்பார், காப்பார், பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார். உங்களுடைய விண்ணப்பத்திற்கும் பதில் உண்டாகும். நீங்க என்னென்ன காரியங்களில் வெற்றிக்காக, விடுதலைக்காக, ஜெயத்துக்காக, ஆசீர்வாதத்துக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தீங்களோ அந்த காரியங்களில் கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், உன் பெயர் என் புஸ்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறேன், ஜீவ புஸ்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறேன், நான் உன்னை விடுவிப்பேன், உன் ஜெபத்துக்கு நான் பதில் தரேன், நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு கர்த்தர் சொல்றாரு. நீங்களும் நானும் விசேஷித்தவருங்க. கர்த்தர் சொன்னதை இந்த மாதத்துல நமக்கு செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நீங்க நிச்சயமாக நல்லா இருப்பீங்க, சூப்பரா இருப்பீங்க. God bless you.